ஐயோ, பார்வதி என்ன சொல்லி வச்சாலோ தெரியலையே.
நிஜமாவா சொன்னா?
ஆமாப்பா, அம்மா தான் மீனா மேல கேஸ் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
அது கரெக்ட் தானே? பணம் திருடினாங்கன்னு தெரிஞ்சா கம்ப்ளைண்ட் கொடுத்து தானே ஆகணும்.
மனோஜ், நீ கொஞ்சம் சைலண்டா இரு. எதுவுமே கிளியரா தெரியாம நம்ம பேசக்கூடாது.
பா, என் பொண்டாட்டி ஏதோ தெரியாம இதை பண்ணிட்டா. அதுக்காக அம்மாவை அவன் மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுப்பா. ஸ்டேஷன் வரைக்கும் போச்சுன்னா முத்துவோட பொண்டாட்டி திருட்டு கேஸ் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு எனக்கு தான் அசிங்கம். பா, நம்ம குடும்பத்துக்கும் தான்ப்பா அது அசிங்கம். கேஸ்லாம் வேணான்னு சொல்லுப்பா, அம்மாட்ட சொல்லுப்பா. அவ ஏதோ அவசரப்பட்டு பண்ணிட்டா. கேஸ்லாம் வேணாம், கொடுக்காதீங்க. பார்வதி அத்தைட்ட பேசுங்க, நீங்க சொன்னா அவங்க கேட்பாங்க. பா, அந்த பணத்தை கூட நான் அம்மா கிட்ட கொடுத்துறேன்ப்பா, எப்படியாவது கொடுத்துறேன்ப்பா. ஆனா கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லுப்பா.
ஏ, மீனை தப்பே பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்ற, அப்புறம் என்னடா கம்ப்ளைண்ட் வேண்டி கிடக்குது?
இல்லப்பா, அவ தப்பு பண்ணிட்டா. நீ கேஸ் மட்டும் கொடுக்க வேணாம்னு சொல்லுப்பா. வேணும்னா ரெண்டு லட்ச ரூபா பணம் நான் உங்ககிட்ட தரேன்ப்பா, நீ அம்மா கிட்ட கேஸ் கொடுக்கணும்னு சொல்லுப்பா.
என்னடா பேசுற நீ? நான் தப்பே பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்றேன். யாரோ மனசை மாத்தி இருக்கிறாங்க. மீனா மேல கேஸ் போடாம இருக்கிறதுக்காக நான் உங்ககிட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்கணுமா? அந்த கேவலமான வேலையை நான் செய்யணுமா? போடா, பேசுறான் பாரு.
அப்பா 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 அப்பா, என்னப்பா சொன்ன?
ஏடா?
கேஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு பணம் வாங்குற கேவலமான விஷயத்த நான் செய்யணுமான்னு தானே கேட்டேன்.
ஆமா, நான் ஏன் பணம் வாங்க போறேன்?
சூப்பர்ப்பா, சூப்பர். நீ அந்த வேலையை என்னைக்குமே செய்ய மாட்ட. ஆனா அப்படி ஒரு விஷயத்த செஞ்சு இந்த வீட்டில் இருக்கிறவங்க ரெண்டு லட்ச ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ.